ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வரக்கூடிய 23ஆம் தேதி, பிப்ரவரி 23ஆம் தேதி full moon day healing session இருக்குது. இந்த ஃபுல் மூன் டே ஹீலிங் செஷனில் த்ரோட் சக்ராவோட ஹீலிங் செஷன், பண வரவுக்கு உண்டான காயின் ஹீலிங் செஷன், அப்புறம் வாட்டர் பவுல் ஹீலிங் செஷன், இது எல்லாமே வந்து நீங்கள் ரிசீவ் பண்ணுவீங்க. யாரெல்லாம் இந்த ஹீலிங் செஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ யாரெல்லாம் பார்த்துட்ருக்கீங்களோ கமெண்ட் செக்ஷனில் 444 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். இந்த 444 ஏஞ்சல் நம்பரோட மீனிங் என்னென்னா, இப்போ வந்து நீங்கள் ஒரு கோல் செட்டிங் பண்ணியிருந்திருப்பீங்க. ஏதாவது உங்களோட லைஃப்பில் இது பண்ணணும், இதை செய்யணும் அப்படின்னு கோல் செட்டிங் பண்ணியிருப்பீங்கள்ல, அந்த நீங்கள் என்ன விஷயம் வந்து நினச்சிருக்கீங்களோ சாதிக்கணும்னு அந்த விஷயம் உங்களோட லைஃப்பில் கண்டிப்பாக சக்ஸஸை ஏற்படுத்தி கொடுக்கும் டிவைன் பிளஸ்ஸிங்ஸோட அப்படின்னு நினச்சி 444 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான ரீடிங் செஷன்னு பார்ப்போம். நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த மூணு நம்பரில் ஸ்ட்ராங்காக ஒரு நம்பரை வந்து நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான tarot reading message. Okay, number 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு இந்த வாரம் பெரியவங்க கிட்டேருந்து உங்களுக்கு நல்ல கைடன்ஸ் கிடைக்கும். அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணி உங்களுக்கு சில விஷயங்கள் வந்து ஒரு ஐடியாஸ் கொடுக்கறது, ஒரு கைடன்ஸ் கொடுக்கறது, இதை பண்ணு அப்படின்னு சொல்கிறது, இல்லை உங்களுக்கு சில விஷயங்களை வந்து புரிதலை ஏற்படுத்துறது, சில குழப்பத்தில் இருக்கப்போ உங்களுக்கு ஒரு சின்ன அட்வைசஸில் வந்து உங்களுக்கு அந்த புரிதல், கிளாரிட்டி கொடுக்கறது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும் இந்த வாரம். அதே மாதிரி ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி, ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸும் உங்களுக்கு இந்த வாரம் கிடைக்கும். அதுவும் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். உங்களுக்கு பண ரீதியான விஷயங்களில் வந்து உங்களுக்கு உங்களோட பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலையும் சரி, உங்களோட பெரியவங்க வந்து கொடுக்குற கைடன்ஸில் வந்து நீங்கள் நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போவீங்க. அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து உங்களுக்கே இப்போ வந்து நல்லாவே இருக்குது. அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்னால இந்த கைடன்ஸும் சேர்த்து உங்களோட பணம் ரீதியான விஷயங்களில் நடக்கிறப்போ எல்லா விதமான பாசிபிலிட்டிஸும் உங்களுக்கு வந்து உருவாக ஆரம்பிக்கும், வாய்ப்புகள் உருவாக ஆரம்பிக்கும். அதை வந்து நீங்கள் சக்ஸஸ் பண்ணிக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. ஹெல்த் ரீதியான விஷயங்கள்லாம் வந்து சூப்பராக இருக்குது. ஏன்னா ஹெல்த் வைஸ் நீங்கள் என்னெல்லாம் பிளான் பண்ணீங்களோ அதை வந்து உங்களால் ப்ராப்பராக ஃபாலோ பண்ண முடியும். அதாவது நம்மளோட ஹெல்த்துக்கு இதுதான் கரெக்டு, இது கரெக்ட் இல்லை அப்படின்ற விஷயங்களெல்லாம் வந்து நீங்கள் பிளான் பண்ணபடி பண்ணுவீங்க. அதே மாதிரி சிலருக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து வெளியே போகிறதுக்கு உண்டான சான்சஸ்லாம் ஏற்படும். ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு கெட் டுகெதர் ஏற்படும். அந்த டைமில் நீங்கள் ஹெல்த் வைஸ் வந்து இந்த விஷயம் நான் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா அது கம்பல்சரி பண்ணவே வேண்டாம். ஏன்னா இப்போது ட்ரிங்கிங் ஹேபிட்கான வாய்ப்புகள் வந்து இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படும். ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து அந்த இடத்துல வந்து நீங்கள் மட்டும் சைலண்ட்டாக இது வேண்டான்னு விட்டுட்டு நீங்கள் எப்படி வந்து இருக்கீங்களோ, ஏன்னா இப்போ ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருக்குது உங்களோட ஹெல்த் வைஸ். ஸோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கணும்னு மட்டும் நினச்சிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் சில இடத்துல வந்து ஒரு இன்செக்யூர்டு ஃபீல் வந்து இருக்கப்போ சில நல்ல விஷயங்கள் தெரியாமல் போயிடுது. அதனால் நீங்கள் எந்த இன்செக்யூர்டு ஃபீலும் இருக்கவே தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு நல்ல செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இருக்கப்ப நடுவில் நடுவில் இது நம்மளால் முடியாமல் போயிடுமோ அப்படின்னு ஒரு பாயிண்ட் வந்து வந்து போகும். அதனால வந்து நீங்கள் அது வந்து அந்த பாயிண்ட்டும் ஏன் வருதுன்னா, முன்னாடி சில நெகட்டிவாக நடந்த விஷயங்கள், முன்னாடி டிசப்பாயிண்ட் ஆனதை நினச்சி இப்போ அதை நினைப்பீங்க. ஸோ அதெல்லாம் வந்து இல்லை, இப்போ வந்து உங்களுக்கு யூனிவர்ஸ் வந்து சூப்பரான பிளெஸ்ஸிங்ஸை வந்து கொடுக்குது. அதை வந்து ஜஸ்ட் நீங்கள் ரிசீவ் மட்டும்தான் பண்ணுவீங்க. ரிலேஷன்ஷிப்பில் வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையான டைமாக இருக்குது. ரிலேஷன்ஷிப்பில் வந்து இப்போ மேல் பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா சில இடத்துல வந்து உங்களோட பார்ட்னர்கிட்ட கொஞ்சம் சைலண்ட்டாக போகிறது தான் சேஃபர் சைடில் இருக்குது. உங்களுக்கு அது நல்லாவும் இருக்குது, ஃபேவரபுளாகவும் இருக்குது. ஃபீமேலோட எனர்ஜி இங்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. அவங்களோட கைடன்ஸ் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்கன்னா அவங்களோட ஒய்ஃபோட கைடன்ஸ் வந்து இவங்களுக்கு நல்லா இருக்குது. இவங்க ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட்காக நினச்சி ஏதாவது வேண்டுதல் வைக்கிறாங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட ஹஸ்பண்ட்க்கு வந்து அப்படியே நல்ல பிளெஸ்ஸிங்ஸ் வந்து ரிசீவ் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் சூப்பராக இருக்குது. உங்களோட குலதெய்வ வழிபாடு மெயினாக பண்ணிக்கோங்க. அதுவும் மெயினாக ஃபேமிலியில் இருக்க லேடிஸ் பண்ணாங்க அப்படின்னா அந்த குடும்பத்துக்கே ரொம்ப பிளெஸ்ஸிங்ஸ் இந்த வாரம் சூப்பராக கிடைக்கும். ஓகே, இதுதான் நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
நம்பர் 2 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கோல் செட்டிங்ஸ் சக்ஸஸ் ஆகணும்னு நினச்சி 444 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு பண ரீதியான விஷயங்கள்லாம் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டம் இருக்குது, நல்ல க்ரோத் இருக்குது. ஒரு இப்போ ஏதாவது சின்ன ஒரு என்ன சொல்கிறது நஷ்டங்கள்லாம் ஏற்பட்டிருந்தது, லாஸஸ் பண்ணிட்டீங்க, இல்லை சிலர் வந்து சொன்ன ஐடியாஸை ஃபாலோ பண்ணி ஏமாந்துருந்தீங்க அப்படின்னா அந்த டைம் பீரியடு க்ராஸ் ஆகுது. அதை க்ராஸ் ஆகி பெட்டர் டைம் வர்றதுக்கு உண்டான சான்சஸ் வந்து ஏற்பட போகுது. அதே மாதிரி உங்களோட பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வேலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் இன்னும் நாலேஜ் கேதர் பண்ணக்கூடிய டைம் பீரியடாக இந்த வாரம் இருக்கும். நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்குவீங்க, நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்குவீங்க. இது கற்றுக்கிறதுக்கே உண்டான டைம் பீரியடாக இருக்கும். ஸோ கற்றுக்கிட்ட விஷயங்களை வந்து அதில் அப்ளை பண்ணவும் போகிறீங்க. அதனால ஒரு பெட்டர் டைம் வந்து உங்களோட ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன்ஸ்குள்ளே ஒரு பெட்டர் டைம் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியடில் வந்து சில மக்கள் வந்து நடுவில் சில ஒரு பயத்தை உண்டு பண்ணுறது, இது இப்படி பண்ணுனா இது இப்படி ஆகிடும் அப்படின்ற மாதிரி சில பயங்களை வந்து உண்டு பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப அந்த பயங்களை வந்து நீங்கள் மைண்டுகளை வந்து போட்டுக்க வேணாம். உங்களுக்கு நீங்கள் என்ன வந்து பிளான் பண்ணியிருக்கீங்களோ, நீங்கள் என்ன ஐடியாஸ்லாம் வந்து வச்சு இதெல்லாம் பண்ணணும்னு நினச்சிருக்கீங்களோ அதை மட்டுமே ஃபாலோ பண்ணி போங்க. எந்த விஷயத்துக்கும் அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு பயத்தை வந்து உங்களுக்குள்ளே கொண்டுட்டு வர்றதை விட்டுருங்க. அதே மாதிரி உங்களோட ஹெல்த் ரிலேட்டடு விஷயம்னு பார்த்தா உங்களோட தேர்ட் ஐ சக்கரா தான் கொஞ்சம் இம்பேலன்ஸ்டாக இருக்கும். கொஞ்சம் அந்த மூட் ஸ்விங்ஸ் வருது, அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வருது. அதனால வந்து நீங்கள் தேவையில்லாமல் நீங்களாக கோவப்படுறது, டக்கு டக்குன்னு ஷார்ட் டெம்பர்டாக இருக்கிறது, வீட்டில் இருக்கவங்கக்கிட்ட ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட வந்து கோவப்படுறது, அதாவது யோசிக்கிறதுக்கு முன்னாடியே சில வார்த்தைகளை வந்து விட்டுறது, அந்த வார்த்தைகள் வந்து அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்கிறது, இதெல்லாம் நடக்கும். அதனால இப்படி நடக்கும்னு தெரிகிறப்ப நீங்கள் வந்து சேஃபாக இருக்கிறது தான் வந்து இந்த ரீடிங் சொல்லுது. எப்போவுமே டாரட் ரீடிங் வந்து ஒரு நெகட்டிவான விஷயம் வருதுன்னா அது அப்படியே நெகட்டிவாக நடந்தனும் இல்லை, இந்த மாதிரி வந்து நெகட்டிவாக வரப்போகுது, அப்போ இப்படி நீங்கள் கொஞ்சம் அலைன் பண்ணி இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வர்றப்போ நீங்கள் இந்த மாதிரி ரியாக்ஷன் பண்ணுங்க அப்படின்னு நமக்கு ஓரளவுக்கு கைட் பண்ணுறப்போ அது வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து ஃபேவரபுளாக மாறி போயிடும். அதுதான் வந்து டேரட் கார்டோட பயங்கரமான எனர்ஜியே. ஸோ இப்போ உங்களுக்கு இந்த வாரம் கோவப்படக்கூடியதெல்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு டைம் சும்மா கோவப்பட்டுட்டு எல்லாம் ஒரு கம்ப்ளீட்டாக இது வரைக்கும் நீங்கள் செஞ்ச நல்லதையே எல்லோரும் மறக்கிற மாதிரி இருக்கக்கூடாதுல்ல. ஸோ அதனால் நீங்கள் வந்து அந்த சில சில விஷயங்கள் சின்ன சின்ன இடத்துல உங்களோட வார்த்தைகளை ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து இது ஃபேமிலி ரிலேட்டடான பிரச்சனைகள் கொண்டுட்டு போகுது. இது அதே மாதிரி உங்களோட மென்டல் ஹெல்த்தில் தான் ப்ராப்ளம், ஃபிசிக்கல் ஹெல்த்தில் எல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ உங்களோட மென்டல் ஹெல்த்தில் கொஞ்சம் இம்பேலன்சஸை கொடுக்கறது, அதனால நீங்கள் அதை வந்து ஃபேமிலியில் காட்டுறது, இந்த ஒரு விஷயம் மட்டும் இருக்குது. இதை மட்டும் சேஃபாக பார்த்துக்கோங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி வீட்டில் இருக்க ஜென்ஸோட எனர்ஜி இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்களோ அது ஒரு அவங்களோட ஃபேமிலிக்கே ஒரு கம்ப்ளீட், ஏன்னா அது கம்ப்ளீட்டு நீங்கள் நல்ல முடிவு எடுத்தால் கம்ப்ளீட் நல்ல சக்ஸஸை கொடுக்க போகுது. இல்லை நீங்கள் வந்து ஒரு குழப்பமான விஷயத்தையே வந்து பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதே மாதிரி ட்ராக் பண்ணி கீழேயும் எடுத்துகிட்டு போயிடும். அதனால ஃபேமிலியில் இருக்க மேல் பர்சனோட எனர்ஜி தான் ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த இடத்துல. நீங்கள் முடிவு எடுக்கிறத வந்து ரொம்ப பொறுமையாக, பேலன்ஸ்டாக, கரெக்டாக பார்த்து நிதானமாக முடிவெடுங்க. சில விஷயங்கள் வந்து அவசரத்தில் வந்து எதுவும் பண்ண வேணாம். ஒரு என்ன சொல்கிறது, யோசிக்கிறதுக்கே டைம் கொடுக்காம டக்கு டக்குன்னு எதுவும் ரியாக்ட் பண்ண வேணாம். எல்லாமே ஒரு பொறுமையாக இது பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் ட்ரைவ் பண்ணுறீங்க அப்படின்னா காரில் ஓட்டுறதோ பைக் ஓட்டுறதோ இருந்தாலும் சரி, அதையும் வந்து கொஞ்சம் ஸ்லோவாகவே ஓட்டுங்க, ரொம்ப ஓவர் ஸ்பீடு வேண்டாம். இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் உங்களோட என்னெல்லாம் கோல் செட்டிங் பண்ணியிருக்கீங்களோ அது சக்ஸஸ் ஆகணும்னு நினச்சி 444 டைப் பண்ணுங்கள்.
ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல பாசிட்டிவ் கார்ட்ஸ் வந்திருக்கு. நம்பர் 3 நினச்சவங்களுக்கு வந்து மைண்ட் வந்து நல்லா ரிலாக்ஸ்டாக இருக்கக்கூடிய டைமாக இருக்கும். உங்களோட பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து நல்ல ஒரு நெக்ஸ்ட் லெவல் க்ரோத்துக்கே எடுத்துகிட்டு போவீங்க. அதே மாதிரி உங்களோட பார்ட்னர்ஷிப்பாக இருந்தாலுமே நல்லா இருக்குது. இல்லை உங்களோட குடும்பத்தில் வந்து ஒரு நபர் வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க கூட வந்து சப்போர்ட்டிவாக இருக்கிறதும் வந்து இன்னும் ரொம்ப மாற்றங்கள் உங்களோட பிஸ்னஸ் க்ரோத்தில் வந்து ஏற்படுது. இப்போ வேலையில் இருக்காங்க அப்படின்னா அதுக்கும் நீங்கள் வீட்டில் கொடுக்குற மென்டல் சப்போர்ட் வந்து அவங்களோட வேலையில் நெக்ஸ்ட் லெவலுக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கும் உண்டான அமைப்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வந்து இப்போ ப்ரமோஷனுக்காக எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அதுக்குண்டான சான்சஸ்லாம் க்ரியேட் ஆகும். அதே மாதிரி இப்போ ப்ரமோஷனுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு உண்டான ஒரு என்ன சொல்ல ஒரு அப்ரிஷியேஷன் நடக்கிறது, இவங்க வந்து ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குன்ற ஒரு சில விஷயங்கள் பாசிட்டிவாக உங்கள் மேலே ஏற்படுறது எல்லாம் வந்து இந்த வாரம் வந்து நடக்கும். அதே மாதிரி உங்களோட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்புமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபேமிலிக்குள்ளே நல்ல பாண்டிங் ஏற்படும், ஒரு மியூச்சுவல் அட்ராக்ஷன்ஸ் வந்து அந்த இடத்துல ஏற்பட ஆரம்பிக்கும். அதே மாதிரி நீங்களே வந்து சில ஒவ்வொரு இடத்துலையும் எப்படி நீங்கள் ரியாக்ட் பண்ணணும், என்ன இடத்துல என்ன பேசணுங்கிற ஒரு கிளாரிட்டி எல்லாம் உங்களுக்கு இந்த வாரம் ஏற்படும். உங்களுக்கு வந்து இந்த வாரம் வந்து ஒரு நல்ல ரெஸ்ட் டைம் வந்து கிடைக்கும். உங்களுக்கு நிறைய ரெஸ்ட் டைம் கிடைக்கும். ஸோ அந்த ரெஸ்ட் டைமில் வந்து நீங்கள் சூப்பராக யூஸ் பண்ணிக்குவீங்க. நல்ல ஒரு தூக்கம் இருக்கும், ஒரு ரிலாக்ஸ்டான மூடாக இருக்கும், நல்லா சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த வாரம் சூப்பராக நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நிறைய டைம் வந்து இந்த வாரம் கிடைக்கும். அந்த டைமில் வந்து நல்ல பாசிட்டிவ் தாட்ஸை நினச்சிக்கோங்க. ஏன்னா நீங்கள் இப்போ என்னெல்லாம் பிளான் பண்ணுறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பிளான் வந்து பிளானோடு நிற்காமல் அதை செயல்பாட்டுக்கும் கொண்டுட்டு வருவீங்க. ஸோ அப்போ உங்களோட பிளான்ஸை வந்து சூப்பராக வந்து நீங்கள் நோட் புக் போட்டு என்ன யோசிக்கிறீங்களோ அதை எழுதி வைங்க. அதில் உங்களுக்கு ஒரு 5-6 ஐடியாஸ் வந்ததுன்னா அதில் திருப்பி எது வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக பெனிஃபிட் கொடுக்கும் அப்படிங்கிறத ஃபைனலாக நீங்கள் இது பண்ணலாம். நீங்கள் மைண்டில் யோசிச்சுட்டே இருந்துட்டு அது எதுவும் வார்த்தைகளாக ஒரு பேப்பரில் எழுதலைன்னா அதை நீங்களே மறந்துடுவீங்க. ஏன்னா அவ்வளோ நல்ல ஐடியாஸை வந்து உங்களால் கொடுக்க முடியும். அதே மாதிரி இப்போ நீங்கள் கவுன்சிலிங் ஃபீல்டில் இருக்கீங்க, சைக்காட்ரிக் டாக்டராக இருக்கீங்க, சைக்காலஜிஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட கைடன்ஸ் வந்து அடுத்தவங்களுக்கு ரொம்ப அழகாக போய் சேரும். அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்க முடியும். டாக்டர் ப்ரொஃபஷனில் இருக்கீங்கன்னா உங்களோட ட்ரீட்மெண்ட் வந்து சூப்பராக உங்களோட பேஷண்ட்ஸ்க்கு வந்து சக்ஸஸை கொடுக்கும். அதே மாதிரி சில இடத்துல வந்து கொஞ்சம் உங்களோட காம்படிஷன்லாம் வந்து அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். உங்களோட வேலைகளில் வந்து உங்களோட காம்படிட்டர்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருப்பாங்க. அதில் வந்து சின்ன கான்ஃப்ளிக்ட்ஸ் எல்லாம் உருவாகிறது. அது நீங்கள் இன்னும் மோர் எஃபர்ட் நம்ம போடணும் நம்மளோட இதை வந்து காப்பாற்றுறதுக்கு அப்படின்ற மாதிரி சில ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து எடுப்பீங்க. அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் உங்களோட க்ரோத்தை நோக்கி தான் போயிட்டுருக்கீங்க. அதனால் நல்லா தான் இருக்குது. உங்களோட ஏர்னிங் பார்ட் வந்து பெட்டராக இருக்குது. கையில் வந்து காசு அப்படியே சூப்பராக வந்து தங்க ஆரம்பிக்கும். உங்களோட வெல்த் பொசிஷன்ஸ்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. உங்களோட சேவிங்ஸு, நீங்கள் உங்களோட ஃப்யூச்சருக்காக ஒரு சேவ் பண்ணி வைக்கிறது, ஒரு ரிட்டையர்மெண்ட் பிளான் வந்து பண்ணி வைக்கிறது, உங்களோட குழந்தைங்களுக்கு படிப்புக்காக ஃப்யூச்சரில் அப்படின்னு சேவ் பண்ணி வைக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு சூப்பராக நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நீங்கள் ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த வாரம் ஏற்பட ஆரம்பிக்கும். அதுக்கு உண்டான பிளான் வந்து பண்ணுவீங்க. ஸோ அதாவது சின்ன ரொம்ப உங்களால் வந்து ஒரு 50,000 ரூபாய்க்கு உங்களால் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும்னா அதுக்குண்டான உங்கள் கையில் என்ன பணம் இருக்கோ அதுக்குண்டான இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுவீங்க. இப்போ 5 லட்ச ரூபாய்க்கு மட்டும்தான் நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்குண்டான இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக அமைஞ்சு வரும். ஒரு சின்ன லேண்ட் வாங்குறதோ, நான் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் 50,000 5 லட்சன்றது அது அவங்க கெப்பாசிட்டிக்கு எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். மொத்தத்தில் கையில் இருக்க பணத்துக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காமல் அதில் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு லேண்ட்லேயோ வீட்லேயோ இல்லை கோல்டுலேயோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு உங்களுக்கு இந்த வாரம் ஏற்படும். ஸோ இப்போ நீங்கள் பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் நல்ல பெனிஃபிட்ஸையும் கொடுக்க போகுது. இதுதான் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீக்கு நம்ம சாய்பாபா ரீடிங்கில் மீட் பண்ணலாம். Thank you.